ஷெல்லி என் படத்தோட அடுத்த படத்துக்கு இவர் தான் கேமரா பண்ணுறாரு. யமகாதகி டைரக்டர் பெப்பின் ஜார்ஜோட படத்துக்கு ஷெல்லி தான் கேமரா பண்ணுறாப்புல. So thank you so much Shelly. அப்புறம் திருப்தி, வண்டர்ஃபுல். ஸோ அவங்கள வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து பிரபு ஃபோட்டோ காமிக்கும் போது யார் அவர் காமிப்பார்? ஏன்னா அவரோட படங்களில் உள்ள ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா அருவி ஹீரோயினாக இருக்கட்டும், வால் ஹீரோயினாக இருக்கட்டும், பெக்யூலியர் ஃபேஸ் இருக்கும் அவங்கக்கிட்ட. பக்கத்து வீட்டு பொண்ணு, யதார்த்தமான பொண்ணு அப்படின்ற மாதிரி ரொம்ப பார்த்து பார்த்து சூஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தில் நான் வந்து எவ்வளவோ அந்த மாடல் கோஆர்டினேட்டர் வச்சு ஒவ்வொரு ஃபோட்டோவாக காமிச்சிட்டு இருக்கிறேன். யார் யார் எல்லாத்தையும் வேணாம் வேணான்றாரு. சஸ்பென்ஸாக ஒன்று பண்ணிகிட்டே இருக்காரு. அந்த முகம் எந்த முகம்னு எனக்கே பயங்கர சஸ்பென்ஸ். கூட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு கூட்டு வந்தார் அந்த பொண்ணை திருப்தியை. வேற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணாங்க. இந்த படத்துக்கு இவங்க தான் ஆப்ட் அப்படின்ற மாதிரி ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தீங்க Tripti. You will have a strong launch as actress also. பார்த்தீங்கன்னா ரொம்ப சப்டிலாக வந்து ரொம்ப யதார்த்தமாக பண்ணியிருந்தீங்க. All the best Tripti. Karthik, thank you so much. உங்களோட வரிகள் வந்து ஒவ்வொன்றும் இப்போ ரீசெண்டாக நீங்கள் பண்ணுற பாட்டு இருக்குல்ல, நானும் பார்த்தீங்கன்னா 2009-10க்கு அப்புறமே என்னோடய ஃபோக்கஸ் ஃபுல்லாக நடிப்பு அப்படி இப்படின்னு போயிட்டு இருந்தாலும் மியூசிக்கில் ஃபோக்கஸ் பண்ணல. ஆனால் தூரத்துலேருந்து உங்கள் ஒர்க்லாம் கவனிச்சுட்டு தான் இருக்கிறேன். உங்கள் வார்த்தைகள் அப்படி இருக்கும், வேறு லெவலில் பண்ணுறீங்க. எனக்கு ரொம்ப லக்கு இந்த படத்தில் ஒர்க் பண்ணது. இன்ஃபேக்ட் ரோமியோவில் அந்த சாங் பண்ணீங்களா, அதுவுமே லக்கு. ரொம்ப பொயட்டிக்காக என்னன்னு சொல்ல முடியாது, உங்கள் வார்த்தைகள் அமைப்புகள்லாம் வேறு லெவலில் இருக்குது. நான் மியூசிக் சீரியஸாக பண்ண ஆரம்பிக்க போகிறேன். இந்த சக்தி திருமகன் படத்தை ரிலீஸ் பண்ணதுக்கப்புறமா கண்டிப்பாக நம்மளும் நிறைய படம் ஒர்க் பண்ண போகிறோம். Thank you so much Karthik. அப்புறம் Anusha, thank you so much. எல்லா படத்துலையும் நீங்கள் வந்து பேக் டு பேக் என்ன டீசெண்டாக காட்டுறீங்க. Thank you, <laughs> thank you so much. And sir ரொம்ப thanks sir. Rahman, இப்போ ரீசெண்டாக நான் வந்து பேக் டு பேக் நிறைய படங்கள் மியூசிக்லாம் கான்சர்ட்லாம் நிம்மதியாக பண்ணுறேன்னா அதுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய ரஹ்மான், என்னோட சவுண்டுனா ரஹ்மான் தான் அப்படின்ற மாதிரி என்னோட ஃபுல் பேக்கிங் பண்ணுறாரு. அப்புறம் என்னோட டீம், என்னோட ஆஃபீஸில் என்னோட சாண்ட்ரா, நவீன், ஜனா, சந்துரு, என்னோட மியூசிக் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுற தினேஷ் சார், இவங்க பெரிய டீமாக இல்லாமல் வந்து என்னால் இவ்வளோ நிறைய படங்கள் தயாரிக்க முடியாது. அவங்க தான் என்னோட பக்கபலம், தூண்கள் எல்லாமே அவங்க தான். மிக்க நன்றி. And thank you so much Ajay for coming this. And உன்னோட ஃபஸ்ட்டு படம் வந்து 25th, இன்றைக்கி 25வது நாளில். All the best. And Morgan படம் வந்து இன்றைக்கி நைட்டு ஓடிடி அமேசானில் வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. பார்க்காதவங்க அவசியம் பாருங்கள். ரொம்ப உங்கள் மத்தியிலேருந்து பெரிய வரவேற்பு கிடைச்சது, ரொம்ப நன்றி. நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருக்கேன் நான் பொறுத்த வரைக்கும் almost. Thank you Kalyani, thank you Rekha. ஒவ்வொரு தடவை ரேகா இங்கே இருக்கீங்க? Okay, thank you Imtiaz, thank you so much. ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாம் முடிச்ச பிறகு கேள்விக்கு ஏதாவது பேசலாம், இல்லை இங்கேருந்தே கூட கேள்வி பதில் சொல்லலாம், உங்கள் இஷ்டம். உட்காந்து பிறகு. Yeah, thank you, thank you so much, thank you.